91, 92, 93,
ஆ John, நான் கிணவிலேருந்து மனோஜ் பேசுகிறேன். பொண்ணு நிச்சயத்துக்கு சாப்பாடு சொல்லியிருந்தேன், என்னாச்சு? வாங்க வாங்க, உள்ளே போங்க. ரொம்ப லேட் பண்ணிடாதீங்க, உள்ளே வா ஹரி. அப்புறம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது, கெஸ்ட் எல்லாம் வந்துட்டாங்க. வாங்க வாங்க.
yazhini அக்கா, நீங்க மேக்கப் போடாமையே ரொம்ப அழகா இருக்கீங்க.
ம். ஏய், என்ன ஐஸ் வைக்கிறியா?
என்னக்கா உங்களை போய் நான் ஐஸ் வைப்பேனா? உண்மைதானே சொல்றேன்.
அப்படியாடி செல்லக்குட்டி.
அக்கா, இன்னைக்கு என்னோட ராசி பலன்ல எனக்கு சந்தோஷம்னு போட்டுருந்துச்சு.
ம். ஓ, அப்ப எனக்கு என்னன்னு போட்டிருக்கு?
உங்களுக்கு கடகம் தானே?
ம்.
அப்ப உங்களுக்கு வெற்றி தான்.
<laughs> என் செல்லம்.
ம்.
வா விஜி, நேத்து அண்ணனை மட்டும் அனுப்பி வச்சுட்ட, நீ ஏன் வரல?
ம். உடம்புக்கு சரியில்லை சொல்ல சொன்னேனே, சொல்லலையா?
சொல்லலாமா, வா சாப்பிடலாம்.
நான் பரிசம் முடிஞ்ச பிறகுதான் கை நினைப்பேன்.
என்ன விஜய், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மாதிரி பேசுற? பொண்ணுக்கு அத்தடி நீ.
பல வீட்டுல பொண்ணு பார்க்க வருவாங்க, உருப்படியா ஏதாவது நடக்கும். ஆனா உன் பொண்ணுக்கு நிச்சயம் வரைக்கும் வந்து எதுவும் நடக்கிறது இல்ல. இது மூணாவது தடவை. யாருக்கு பிடிச்ச தோஷமோ? இந்த வீட்டோட வாஸ்து தான் சரியில்லையோ? யாரு கண்டா? எல்லாம் இருந்தும் என்ன பிரயோஜனம்? கொடுப்புனதான் இல்ல.
கடவுளே, நாங்கள் என்ன பாவம் பண்ணோம்? எங்களை ஏன் இப்படி சோதிக்கிற? மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணை கொடுத்துட்டு அவளுக்கு ஏன் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்குற? உடம்புல எந்த குறையும் இல்லாத என் பொண்ணுக்கு ஜாதகம்தான் பிரச்சனைன்னு தெரிஞ்சதும் பரிகாரம் பண்ணிட்டோமே, அப்புறமும் ஏன் அவளுக்கு ஒரு மங்களகாரியம் நடக்க மாட்டேங்குது? என் பொண்ணோட வாழ்க்கையில் நீ ரொம்ப விளையாடாத, அவள் தாங்க மாட்டா. இது எங்கனாலையும் தாங்க முடியாது. இந்த நிச்சயம் நல்லபடியாக நடக்கணும்.
மச்சான் சாப்பாடு கேட்டிங்களா? என்ன சொன்னாங்க?
வள்ளி, வள்ளி,
லேட் ஆகிட்டு இருக்கு, டைம் வேறு ஆச்சு.
வள்ளிமா.
எல்லாம் நல்லபடியாக நடக்கணும். அதுக்கு நீங்கள் தான் துணை இருக்கணும்.
நான் இங்கே இருக்கேங்க.
ஆ, கொஞ்சம் இங்கே வாமா.
மச்சான், அவங்க வந்து இறக்குனதும் பணத்தை கொடுத்து அனுப்பிடலாம்.
ம், சரி சரி.
பேலன்ஸ் இருந்தால் அப்புறம் பார்த்துக்கலாம். சரிங்களா?
ம். மாப்பிள்ளை வீட்டிலேருந்து கிளம்பிட்டாராமா.
ம் ம்
மாப்பிள்ளையோட மாமா ஃபோன் பண்ணியிருந்தார். சரியா? ஏய், ஏம்மா கண்ணெல்லாம் கலங்கியிருக்கு?
ஒன்றும் இல்லைங்க.
ம், எனக்கு தெரியாது நினச்சியா? எத்தனையோ கல்யாணம் மணமேடை வரைக்கும் போய் நின்றுருக்கு. நம்ம பொண்ணு நம்மளை விட நல்லா வாழ்ந்து காட்டுவா. நீ வேணா பாரு, தைரியமா இரு. முதல்ல கண்ணத்தோட.
ம்.
ஆமாம், யார் நீங்க?
ரொம்ப அழகா தானே இருக்கிற, அப்புறம் மேக்கப் போட்டு ஏன் அசிங்கப்படுத்துற?
ஏய் விடுப்பா, அவளும் பொண்ணு தானே, அவளுக்கு ஆசை இருக்காதா? yazhini, நீ ரெடியாகு, அவங்க வர நேரமாச்சு. ஏய் எங்க போற?
போங்கடி, நான் மாயா ரூமுக்கு போறேன்.
ம் ம் ஆ, அப்ப நானு?
மாயாக்கா சூப்பரா இருக்காங்க. நீங்க அதை விட சூப்பரா இருக்கீங்க.
yazhini, கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காத.
ம்
வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி வந்திருப்ப, உன்னால எப்படி இப்படி சிரிக்க முடியுது?
சசி, முதல் தடவை காயப்படும் போது தான் ரொம்ப வலிக்கும். அடிக்கடி காயப்பட்டா மரத்து போயிடும். எனக்கு மரத்து போயிடுச்சு. மத்தவங்க மாதிரி நானும் ஒரு சராசரி பொண்ணு தானே.
yazhini, நீ சராசரி பொண்ணே இல்லை. உன்னோட இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா இப்படி இருப்பாங்களான்னு தெரியாது. சத்தியமா நான் இருந்தா கூட இந்த மாதிரி இருப்பனான்னு தெரியல, நினைக்கவே முடியல. ஆனா நீ சராசரி பொண்ணு இல்ல.
ம்.
மாப்பிள்ளைக்கு சென்னையில் வேலை.
ஆ.
இப்போ இந்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு பொண்ணும் போயிட்டா அக்காவும் மச்சானும் இவ்வளோ பெரிய வீட்டில் ரொம்ப சிரமப்படுவாங்கல்ல.
எதுக்குப்பா சிரமப்படுறாங்க? பொண்ணை நல்ல இடத்துல கட்டி கொடுத்தா பெற்றவங்களுக்கு சந்தோஷம் தானே.
கல்யாணம் நடக்கணும்னா ஒழுங்கா நிச்சயம் நடக்கணும். தாய் மாமனுக்கு பழசெல்லாம் மறந்து போச்சோ?
ஆ.
மொத தடவை இதே மாதிரி கூடினப்போ பையனோட சித்தி மேல விளக்கு நெருப்பு பட்டு நிச்சயமே எரிஞ்சு போச்சு.
ம்.
ரெண்டாவது வாட்டி ஏற்கனவே கல்யாணம் ஒருத்தன் பரிசம் போட வந்தான். மூணாவது வாட்டி கேட்கவா வேணும்? வர்ற வழியிலேயே பையனோட அப்பா கார் ஆக்சிடென்ட்ல செத்தே போயிட்டாரு. இன்னைக்கு என்ன நடக்க போகுதோ? இது இந்த பொண்ணோட ராசியோ இந்த வீட்டோட ராசியோ தெரியல.
ஏய் வாய் மூடு, வா சாப்பிட்லாம்.
யோ இரியா, பரிச முடியட்டும், அப்புறம் சாப்பிட்டுக்கலாம்.
ம் ம்.
ஐ, மாப்பிள்ளை வந்துட்டாங்க.
ஏய் மாப்பிள்ளை வந்துட்டாங்க. அம்மா வந்துட்டாங்க.
மாப்பிள்ளை வீடு வந்துட்டாங்களாமா, வாங்க.
வாங்க, வணக்கம். வாங்க வாங்க
வணக்கம் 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 வணக்கம்.
வாங்க, வணக்கம்.
வரேன்.
எல்லாரும் உள்ள வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, வாங்க.
வணக்கங்க.
வர சொல்லலாமா?
மாமா.
என்ன?
ஒரு 10 நிமிஷம்.
ஏன் மாப்பிள்ள?
ராஜா வந்துட்டுமே.
ஓ
பாலு, ராஜா எங்க இருக்கான்னு கேளு.
ஆ ம்.
அதானே பார்த்தேன், நிச்சயதார்த்தம் ரொம்ப நல்லா போகுதேன்னு. ஓ, பையனோட அண்ணன் வரலையா? வந்தா தானே நிச்சயம் நடக்கும். இதெல்லாம் அவளோட நேரமோ இந்த வீட்டோட ராசியோ யாரு கண்டா?
இத பாருங்கம்மா, உங்க பொண்ணுக்கு இருக்கிற எல்லா தோஷத்தையும் நீங்க பரிகாரம் பண்ணி போக்கிக்கலாம்.
சரிங்க,
3 தடவை நின்னு போச்சுன்னு கவலைப்படாதீங்க. இப்ப நடக்க போற கல்யாணம் 3 தலைமுறைக்கு பேசப்படும். கவலைப்படாம போங்க.
சந்தோஷங்க. ஜோசியர் கவலைப்பட வேணான்னு சொன்னாரே, என்ன நடக்க போகுதோ?
ராஜா எங்க இருக்க? நாங்களாம் வந்துட்டோம், உனக்காக தான் காத்துட்டு இருக்கோம்.
மாமா வந்துட்டே இருக்கேன் மாமா. நீங்கள் ஆக வேண்டிய வேலையை பாருங்க, 10 நிமிஷத்தில் வந்துடுவேன்.
ஓ சரி சரி மாப்பிள்ள, சரி சரி மாப்பிள்ள வந்துட்டு இருக்கானா?
ம், சரி மாமா.
ம். எல்லாரும் மன்னிச்சுக்குங்க, பெரிய மாப்பிள்ள வந்துடுவார். வந்துட்டோம் ஒரு 10 நிமிஷம், அப்புறம் நிச்சயம் வச்சுக்கலாமே. அப்புறம் மாப்பிள்ளையும் பொண்ணும் பொண்ணு தான் பேசியிருக்காங்க, நேரில் பார்க்கல, 10 நிமிஷம் பேசி வந்துட்டுமே. அதனால உங்களுக்கு எதுவும் வருத்தம் இல்லையே? சம்மதம் தானே? ஆ
ம்
மாப்பிள்ள பேசணும்னு சொன்னீங்கல்ல, மேலே போங்க, பாப்பா மேலே தான் இருக்காங்க.
மாமா.
மாப்பிள்ள போ மாப்பிள்ள. ஆ ஆ அப்புறம் போயிட்டு வரட்டும்.
அம்மா ம்
இது என்ன புது பழக்கமா இருக்கு? பரிசமே போடல, அதுக்குள்ள மாப்பிள்ளையும் பொண்ணையும் தனியா பேச வைக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம குடும்பத்துல நடக்காத விஷயம். இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதோ தெரியல.
எங்களை மாப்பிள்ளை பற்றி சொல்லணும்னா, மாப்பிள்ளைக்கு 2 பேரும் சிங்கங்க. பெரியவருக்கானே ராஜா நல்ல யோகா மாஸ்டருங்க. எல்லாருக்கிட்டையும் அன்பா உண்மையா இருக்குன்னு நினைக்கிறவன். வாழ்க்கையில் சாதனை பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணணுன்ட்டு புடிவாதமாக இருக்கான். நாங்கள் எவ்வளவு சொல்லியும் ஒரு பிரயோஜனம் இல்லை. சின்னவருக்கானே உனக்கு கல்யாணம் ஆகலையா, எனக்கு வேணான்ட்டு பிடிவாதமாக இருந்தான். நல்ல வேலை கஷ்டப்பட்டு பேசி சமாதானப்படுத்தி இங்கே கூட்டு வந்திருக்கோம்.
பெரியவருங்க மாமா.
ம் வணக்கங்க.
பெரியவன்
வணக்கங்க.
வாங்க வாங்க.
அந்த வந்துட்டான்.
ஏப்பா மாப்பிள்ளையோட அண்ணன்.
வணக்கம்.
ஆ அப்புறம் என்ன, பெரிய மாப்பிள்ளை வந்துட்டாரு. நல்ல நேரம் முடியிருக்குள்ள பொண்ணை வர சொல்லுங்க, தட்டை மாத்திடலாம். என்ன மாப்பிள்ளை சரிதானே?
ம் யாரும் தப்பாக நினைக்காதீங்க, ஒரு அவசரமான வேலை, அதுதான் லேட் ஆயிடுச்சு.
என்ன மச்சான் சாதிச்சிட்டேன்.
என்ன மாப்பிள்ளை பொண்ணுக்கிட்ட பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டியா?
அட வெக்கத்தை பாரு இவனுக்கு. இங்க பாருங்க, எங்க பையன் உங்க பொண்ணை கட்டிக்க சம்மதிக்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. வீட்டில் பெரிய பையன் கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறது கஷ்டம். அந்த கஷ்டம் பார்த்து வளர்ந்தவன் அவன். எங்க பெரிய பையன் ராஜாவுக்கு ஒரு கல்யாணம் நிச்சயம் வரைக்கும் போய் நின்று போயிடுச்சு. அந்த கல்யாணத்தை பற்றி அவன் கவலையே படல. அதை விட உங்கள் வீட்டு நிச்சயம் 3 தடவை நின்று போயிருக்கு. எங்கள் பசங்களுக்கு ஜாதகத்தை பற்றியோ நேரத்தை பற்றியோ நம்பிக்கை இல்லை. அவங்க மனுஷங்களையும் மற்றவங்க மனசையும் புரிஞ்சவங்க. உங்கள் பொண்ணு பிரச்சனையை சொன்னான், நீங்கள் உண்மையை சொன்னீங்க. இதை விட வேற எங்களுக்கு என்னங்க வேணும்? உங்கள் பொண்ணு எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சுக்கணுங்க.
வாமா வள்ளி, உன்னை பத்தி தான் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தோம்.
எல்லாம் நல்ல விஷயம்தான் சீதாம்மா.
ஆ,
மாயாவுக்கு வர ஞாயிற்றுக்கிழமை நிச்சயம் வச்சிருக்கோம்ல, அதான் யாழினியை நேரமாவே வர சொல்லலாம்னு வந்தேன்.
உன்னோட நல்ல மனசுக்கும் மாயாவோட நல்ல மனசுக்கும் ஏன் தான் கடவுள் இப்படி சோதிக்கிறாரோ தெரியல.
yazhini, சொன்னதெல்லாம் கேட்டேல?
கேட்டேம்மா.
yazhini, கேட்டா மட்டும் பத்தாது, நாளை காலையில மொத ஆளா நீயும் பாட்டியும் வீட்டுக்கு வந்து நிக்கணும். பல பிரச்சனையை தாண்டி இந்த நிச்சயம் நடக்கிறதுனால பெருசா வெளியில யாரையும் கூப்பிடல. ஏன் yazhini பாட்டியை பாக்குற?
அவ பிரச்சனை தான் உனக்கு தெரியும் இல்ல வள்ளி?
தெரியும் சீதாம்மா, யாழினியும் மாயாவும் பார்த்த பிரச்சனைகளை இந்த உலகத்துல எந்த பொண்ணுகளுமே பார்த்துருக்க மாட்டாங்க, பார்க்கவும் கூடாது. இங்க பாரு yazhini, எனக்கு மாயா மட்டும் பொண்ணு இல்லை, நீ அவளும் ஒண்ணுதான். நீ என்ன பண்ணுவியோ தெரியாது. நாளை காலையில நேரமா வீட்டுக்கு வர, வாசல்ல அழகா கோலம் போடுற. நீ போடுற கோலம்தான் மாயாவுக்கும் உனக்கும் நல்ல காலமா அமைய போகுது. சரிங்க சீதாம்மா, வர்றேன் yazhini.
ம்.
ம்.
yazhini, பாட்டி ஒரு விஷயம் சொல்றேன், கேக்குறியா? வள்ளி என்ன சொன்னா கேட்டியா? மாயாவோட நிச்சயத்துக்கு நெருங்கின சொந்தங்களை மட்டும்தான் கூப்பிடுறாங்க. அவ நம்மள வேற மனுஷங்களா பார்க்கல, நெருங்கின சொந்தமா தான் பாக்குறா. இப்போ மறுபடியும் கூப்பிடுறா. அவ மகளுக்கு இல்லாத பிரச்சனையா 3 முறை நிச்சயம் நின்னு போச்சு. இருந்தாலும் மனசு தளராம இருக்கா. பொண்ணுக்கு இப்படி நடந்துருச்சேன்னு பெத்தவ மனசு எவ்வளோ வேதனைப்படும். ஒரு சின்ன விஷயம் கிடைச்சாலே இந்த ஊரு கண்ணு காது மூக்கு எல்லாம் வச்சு பேசும். 27 வயசு ஆகியும் பெரிய மனுஷி ஆகாத வேதனை உனக்கு. 65 வயசு ஆகியும் பூப்படையாத எத்தனையோ பொம்பளைங்க இருக்கத்தான் செய்யறாங்க. பொம்பளையா பிறந்தா ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு பருவமும் வேதனையாத்தாமா இருக்கும். வயசுக்கு வந்த பிறகு காலாகாலத்துல கல்யாணம் நடக்கணும். கல்யாணம் நடந்தா 10 மாசத்துல குழந்தை பிறக்கணும். எல்லாம் சரியா நடக்கலைன்னா ஊர் உலகத்துக்கு வக்கனையா ஒரு செய்தி கிடைச்சிரும். எல்லாருக்கும் எல்லாம் சாதகமா அமைஞ்சிட்டா அப்புறம் தெய்வத்துக்கு என்னமா வேலை? yazhini, நீ வாழ பிறந்தவ மட்டும் இல்லம்மா, நீ வாழ்க்கைய மாத்தி எழுத பிறந்தவ.
ரொம்ப அழகா தானே இருக்கிற, அப்புறம் மேக்கப் போட்டு ஏன் அசிங்கப்படுத்துற?
ஏய் விடுப்பா, அவளும் பொண்ணு தானே, அவளுக்கு ஆசை இருக்காதா?
பொண்ணுன்னா சரியான வயசுல வயசுக்கு வரணும். 27 வயசாகி இவ சடங்காகல.
ஏய், அதிகமா பேசுற.
உண்மையை சொன்னா கோவம் வருதோ?
13 வயசுல வயசுக்கு வரத்துக்கு முன்னாடி நீ என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு எனக்கு தெரியாதா? வாய மூடு. உன்ன மாதிரி நான் இருந்திருந்தா நான் எப்பவோ வயசுக்கு வந்திருப்பேன்.
ஏய் விடுங்கப்பா, எப்ப பாரு ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. yazhini, நீ ரெடியாகு, அவங்க வர நேரமாச்சு. ஏய் எங்கடி போற?
நல்ல ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு வந்தேன், நல்ல மரியாதை கொடுக்குறீங்க.
ஊர் ஆயிரம் பேசும், அதுக்காக நீ வாழாத. உனக்காக நீ வாழணும்னு பாட்டி சொல்றது தான் உண்மை. இது எனக்கும் தெரியும். ஆனா இந்த ஊர்ல பல பேருக்கு இது தெரியலையே. பிரசவத்துல வலி தாங்குற பொண்ணுங்களை பத்தி மட்டும்தான் பேசுறாங்க. ஆனா அந்த பிரசவ வலி வரணும்னா ஒவ்வொரு பொண்ணும் மாசத்துல 3 நாள் உடம்புல வலியை சுமந்துதான் ஆகணும். அந்த வலியை சுமக்க எனக்கு கொஞ்சம் வயசாயிருச்சு. ஒவ்வொரு பருவத்திலையும் ஆணுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி உடம்புல ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம் எனக்கு சரியான வயசுல வரலைங்கிறது ஏன் தப்பா? எல்லா பொண்ணுங்கள மாதிரி நான் இல்லைங்க. 27 வயசு ஆகியும் நான் பெரிய மனுஷி ஆகலை. இந்த yazhini மாதிரி பொண்ணுங்க இந்த உலகத்துல லட்சத்துல ஒருத்தர் தான் இருப்பாங்க. என்ன மாதிரி பொண்ணுங்களுக்கு உடம்புல வலி இல்லையே தவிர மனசுல வலி மட்டும்தாங்க இருக்கும். அம்மா அப்பா இல்லாத என்ன நீ பொண்ணே இல்லைன்னு சொன்னவங்க முன்னாடி நான் வாழணும், ஜெயிக்கணும். அதுக்கு தைரியமாக தான் இருக்கேன். 3 தடவை நிச்சயம் நின்று போன மாயாவுக்கு இன்னைக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. எனக்கும் அமையும். என்னோட குறைய நிறையாக்கி இந்த உலகத்துல நானும் ஒரு புது மனுஷியா வாழ்ந்து காட்டுவேன்.